சாப்பாடு கொடுக்கணும் அன்பால. ஏதாவது கொடுக்கணும் சாப்பாடு அன்பால, பலவந்தம் அல்ல. சரி, யாரு கொடுக்கணும் சாப்பாடு? அன்பால. மிஸ்கீனவ யதீம வ அசீரா. அன்பால சாப்பாடு கொடுக்கணும். முதல் யாருக்கு? மிஸ்கீனுக்கு. எவ்வளவு மிஸ்கீன் இருப்பாங்க உங்களோட மஹல்லால, குடும்பத்துல இருப்பாங்க. ரெண்டாவது அனாதை. அனாதையை கணக்கெடுக்கிற இல்லையா யாரும்? நாங்க கணக்கெடுக்கணும். ஏன்? அன்பு வைக்கணும். அல்லாஹ் சொல்லிட்டானே அன்பு வையன். அதான் வருது, அனாதையுடைய தலையை தடாவினீங்கண்டா உங்களோட உள்ளம் சாஃப்ட் ஆகிடும். பாப்பா இல்லாத புள்ள. மூன்றாவது சிறை கைதி, ஜெயில இருக்கிறாங்க எவ்வளவு பேர். இந்த மூன்று பேருக்கு சாப்பாடு கொடுக்கணும். எதால? அன்பால். அல்லாஹ் இது நிபந்தனை. இது.